உங்கள் விரல்கள், கைகள், கால்களுக்கு கீழே அல்லது உங்கள் உடலின் பிற பகுதிகளில் தோல் வளர்ச்சியை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இந்த வளர்ச்சிகள் மருக்கள். மருக்கள் மனித பாப்பிலோமா வைரஸால் HPV உங்கள் தோலில் ஏற்படும் புடைப்புகள். மருக்கள் பெரும்பாலும் கைகளிலும் கால்களிலும் வளரும், இருப்பினும் அவை தோலில் எங்கு வேண்டுமானாலும் உருவாகலாம். அவை பாதிப்பில்லாதவை, ஆனால் அவை வளர்ந்த பகுதியை பொறுத்து சங்கடமாக இருக்கலாம். மருக்கள் மிகவும் தொற்றக்கூடியவை மற்றும் நேரடி தோல் தொடர்பு அல்லது பொதுவான துண்டுகள் மற்றும் ரெசர்கள் மூலம் பரவலாம். உதாரணமாக, உங்களுக்கு மருக்கள் இருந்தால், அதை தொட்டு, உங்கள் உடலின் மற்ற பாகங்களை தொட்டால் அது பரவும். அதேபோல் நீங்களும் வேறு யாரேனும் ஒரே டவலை பயன்படுத்தினால் பரவலாம். மருக்கள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன? மனித பாபில்லோமா நோய்க்கிருமி HPV தோலில் மருக்களை ஏற்படுத்துகிறது. HPV என்பது செல்லுலார் வளர்ச்சியை தூண்டும் வைரஸ்களின் ஒரு பெரிய குடும்பமாகும். இந்த எக்ஸ்ட்ராசெல்லுலர் வளர்ச்சி சருமத்தை கடினமாக்குகிறது. மருக்களின் பெரும்பாலான நிகழ்வுகள் பொதுவாக உடல் தொடர்பு மூலமாகவோ அல்லது பாதிக்கப்பட்ட நபருடன் பொருட்களை பகிர்வதன் மூலமாகவோ வைரஸ் பரவுவதால் ஏற்படுகிறது. பொருள்கள் துண்டுகள், கண்ணாடிகள், உடைகள் போன்றவையாக இருக்கலாம். மருக்கள் உடலுறவு மூலமாகவும் பரவலாம். இருப்பினும், வைரசுடன் தொடர்பு கொள்ளும் அனைவருக்கும் மருக்கள் உருவாகாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபரின் நோயெதிர்ப்பு அமைப்பு வைரசுக்கு வெவ்வேறு பதில்களை கொண்டுள்ளது. நோயெதிர்ப்பு மண்டலத்தின் திறன்களை பொறுத்து, சில நபர்கள் வைரசுடன் தொடர்பு கொண்ட பிறகும் அவற்றை உருவாக்காமல் இருக்கலாம். பல்வேறு வகையான மருக்கள் என்ன? குறிப்பிட்ட HPV மற்றும் அவை வளர்ந்த உடலின் பகுதி போன்ற காரணிகளை பொறுத்து பல வகையான மருக்கள் உள்ளன. அவற்றில் சில இங்கே. பொதுவான மருக்கள். பெயர் குறிப்பிடுவது போல, இவை மிகவும் பொதுவான வகை மருக்கள். அவற்றின் அளவு ஒரு முள் முனையிலிருந்து பட்டாணி வரை இருக்கலாம். பொதுவான மருக்கள் பொதுவாக கைகள் மற்றும் கால்களில் வளரும், குறிப்பாக நகங்களைச் சுற்றியுள்ள தோலில். சிறிய மற்றும் கருப்பு நிற புள்ளி போன்ற கட்டமைப்புகள், அடிப்படையில் இரத்தக் கட்டிகள், பெரும்பாலும் பொதுவான மருக்கள் உடன் வருகின்றன. ஆலை மருக்கள். இந்த மருக்கள் உள்ளங்கால்களில் வரிசை. மற்ற மருக்கள் போலல்லாமல், தாவர மருக்கள் உங்கள் தோலில் வளரும், அதிலிருந்து வெளியேறாது. உங்கள் பாதத்தின் அடிப்பகுதியில் கடினமான தோலால் சூழப்பட்ட ஒரு சிறிய துளை இருப்பதை நீங்கள் கவனித்தால், உங்களுக்கு ஆலை மருக்கள் உள்ளதா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். பிளாட் மருக்கள். மற்ற மருக்கள் ஒப்பிடும்போது தட்டையான மருக்கள் சிறியவை. அவை மென்மையாகவும் இருக்கும். இருப்பினும், தட்டையான மருக்கள் பிரச்சனை என்னவென்றால், அவை பெரும்பாலும் குழுக்களாக வளரும், பொதுவாக 20 முதல் 100 வரை மாறுபடும்.
ஃபிலிஃபார்ம் மருக்கள். இவை கூர்முனை போன்றது. ஃபிலிஃபார்ம் மருக்கள் வலிக்காது, ஆனால் அவை வாய் மற்றும் மூக்கு போன்ற உங்கள் முகத்தின் உணர்திறன் பகுதிகளை சுற்றி வளரும்போது அவை எரிச்சலூட்டும். மேலும் அவை மற்ற வகை மருக்களை விட மிக வேகமாக வளரும். மரபணு மயக்கங்கள். பெயர் குறிப்பிடுவது போல இந்த மருக்கள் உங்கள் பிறப்புறுப்பு பகுதியை சுற்றி வளரும். பொதுவாக அவை பாதுகாப்பற்ற உடலுறவு மூலம் பரவுகின்றன. பிறப்புறுப்பு மருக்கள் தனித்தனியாக அல்லது ஒரு குழுவாக வளரலாம். இந்த மருக்கள் மிகவும் எரிச்சலூட்டும். மருக்களின் அறிகுறிகள் என்ன? பல வகையான மருக்கள் இருந்தாலும் சில அறிகுறிகள் அவை அனைத்திலும் பொதுவானவை. அவை சிறிய மற்றும் சதைப்பற்றுள்ள புடைப்புகள், வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு நிற சதை, தோலின் மேற்பரப்பில் கடினத்தன்மை, மருவைச் சுற்றி சிறிய கருப்பு புள்ளிகள். மருக்களின் ஆபத்து காரணிகள் என்ன? எல்லோரும் மருக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இருப்பினும் ஒரு சில உடல் நிலைகள் மற்றும் நடத்தை பழக்கங்கள் உங்களை மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாக மாற்றும். மருக்கள் ஏற்படுவதற்கான சில பொதுவான ஆபத்து காரணிகள் இங்கே. பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு, மென்மையான மற்றும் பாதிக்கப்பட்ட தோல், காயம் அல்லது சேதமடைந்த தோல், நகம் கடிக்கும் பழக்கம். ஒவ்வொரு வகை மருவும் சிக்கல்களை ஏற்படுத்தாது, ஏனெனில் அவை பொதுவாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தானாகவே விழும். இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் HPV தொற்று ஏற்படலாம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், பிறப்புறுப்பு புற்றுநோய் மற்றும் நோயின் பிற வடிவங்கள். அதிக ஆபத்துள்ள விகாரங்கள் HPV 16 மற்றும் HPV 18 ஆகியவை 70 விழுக்காடு கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஏற்படுத்துவதாக அறியப்படுகிறது. மேலும் இதற்கான மருத்துவத்திற்கு அணுகவும் Thulasi clinic Salem. முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 7339269228.